Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த மிகப்பெரிய படம். இந்த படம் மட்டும் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே பெருமை தான். உலக நாடுகள் அனைத்தும் இந்தியாவை திரும்பி பார்த்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டுதான் இந்த கவுண்டம்பாளையம் என்ற ஒரு படத்தை இயக்குனர் மற்றும் நடிகர் ரஞ்சித் வந்து இந்த படத்தை அவரே இயக்கி நடித்துள்ளார். நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒரு ஐம்பது தேசிய விருதுகள் இருக்கு. அது மட்டுமல்ல, உலகம் முழுக்க எந்தெந்த பெரிய விருதுகள் இருக்கோ அத்தனை விருதுகளும் இந்த படத்துக்கு நிச்சயமாக கொடுக்கப்படும். ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே இன்னைக்கு இந்த படத்தை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த படத்தை பத்தி தான் நம்ம முழுசா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இயக்குனரும் நடிகருமான ரஞ்சித் அவர்கள் இந்த உலகம் போற்றும் திரைப்படத்தை எடுத்து இன்றைய தினம் தியேட்டர்கள்ல வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. படத்தை நம்ம போய் பார்க்கலங்க. அந்த படத்தை பார்க்குற அளவுக்குலாம் நமக்கு பொறுமை இல்லை. அந்த படத்தை பார்த்துட்டு வந்து அவர் இந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசிய பேச்சுக்களை வச்சுதான் நீங்க நம்ம பேச போறோம். ஏன்னா படம் பார்க்காம நம்ம வந்து அதை பத்தி பேசக்கூடாது. ட்ரெய்லர்ல நமக்கு தெரிஞ்சிச்சு இது ஏதோ ஒரு குப்பையை தான் எடுத்து வச்சிருக்காங்கன்ட்டு. சரி, ஓகே, அதை படத்தை பத்தி நம்ம அப்புறமா பேசுவோம். முதல்ல இவர் இந்த செய்தியாளர் சந்திப்புல பேசிய அந்த பேச்சுக்கள் தான் இன்னைக்கு மிகப்பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. இவர் என்ன சொல்றாப்புல, நான் வந்து மிகப்பெரிய ஆள்லாம் கிடையாது, நான் ஒரு ஏழை சாதாரணமானவன், நான் இப்படி ஒரு படத்தை இயக்கி நான் நடிச்சிருக்கேன், பல இடங்கள்ல இருந்து அடிக்கிறாங்க, எங்கெங்க இருந்து அடிக்கிறாங்க, நான் யார் அடிக்கிறாங்கன்னு தெரியல அப்படின்னு கதறி இருக்காப்புல. இதுல கடைசியா ஒரு ரெண்டு வார்த்தையை சொன்னாதான் இன்னைக்கு சமூக வலைதளங்கள் முழுக்க வந்து சர்ச்சையா மாறி இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆணவ கொலைகள் இருக்குல்ல, கொஞ்சம் கூட சுய சிந்தனை அற்ற சிலர் ஆத்திரத்தில் செய்யக்கூடிய கொலையை ஆணவ கொலைன்னு நம்ம சொல்லுவோம். அந்த கொலையை வந்து நியாயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த பேசியிருக்காரு இந்த ரஞ்சித்ங்கிறவர். அது ஆணவ கொலைலாம் இல்லைங்க, அது அக்கறை கொலைங்க. அதுக்கு அவரு சொல்றாரு பாருங்க ஒரு எடுத்துக்காட்டு. இந்த எடுத்துக்காட்டுகள் அனைத்தையும் தஞ்சாவூர் கல்வெட்டில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டும். அதற்கு கீழ் இந்த கருத்துக்களை பதிவிட்ட நபர் இயக்குனர் மற்றும் ரஞ்சித்னு பெருசா எழுதணும். நான் இதை வந்து தமிழக அரசுக்கு கோரிக்கையா வைக்கிறேன். ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு உதாரணம் பாருங்க. இந்த இந்த நாடக காதல் நாடக காதல்னு கதற அந்த பயல்கள்லாம் இவங்க வந்து ஒரு பொண்ணை வந்து ஒரு உயிருள்ள பொருளாவே நினைக்கவே மாட்டானுங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு தான் மட்டமான புத்தியா இருக்கு இவங்களுக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டா அதுக்கு என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து உங்க பைக்கை யாராவது திருடிட்டு போயிட்டாங்க, போய் நம்ம அடிக்கிறது இல்லையா? உங்க செருப்பை யாராவது திருடிட்டு போயிடுறாங்க, அதை போய் நம்ம ஏன்டா திருடணும்னு அடிக்கிறது இல்லையான்றாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நம்ம இருக்கமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு உண்மையிலே. ஏன்னா உலகம் விஞ்ஞானம்னு ஒரு நொடிக்கு நொடி உலகம் வந்து பரிணாம வளர்ச்சி அடைந்து கொண்டே தான் இருக்குது. மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனா இவனுக்கு ஒரு நாலு அறிவு தான் இருக்கும் போல இருக்கு. ஏங்க, செருப்பையும் ஒரு பொண்ணை எப்படி இவங்க இவங்களோட உதாரணத்தை பாருங்க, எந்த அளவுக்கு இவ அதாவது இன்னொன்னு சொல்றாரு, அறிவு இல்லாதவங்களாம் அந்த படத்துக்கு வராதீங்கன்னு சொல்றாரு. ஏ, அறிவு இல்லாத ஒரு படத்தை நீ எடுத்துட்டு நீ ஜனங்களை வந்து அறிவு இல்லாதவங்கன்னு நீ சொல்ற. என்ன இந்த ஒப்பீடுங்கிறத இந்த இவங்க எந்த அடிப்படையில வைக்கிறாங்கன்னு தெரியல. செருப்பும் பொண்ணும் ஒன்னா, ஒரு பைக்கும் ஒரு பொண்ணும் ஒன்னான்னு பார்த்தா அது எப்படி ஒன்னா இருக்க முடியும்? ஒரு பைக்குங்கிறது அது ஒரு உயிரற்ற பொருள், செருப்புங்கிறது ஒரு உயிரற்ற பொருள். இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, மண்ணை தொட்டா பொண்ணை தொட்டா வெட்டுவோம் அப்படின்னு ஆரம்பத்துல ஒரு உருட்டை உருட்டி விட்டுறாரு. அவர் என்ன சொல்றாரு, மண்ணும் பொண்ணும் ஒண்ணு அப்படிங்கிறாரு. என்னன்னு இதுக்கு மேல போய் ஒரு உருட்டலா விட்டுவாங்க, நாங்க கும்புற குலசாமி எங்க வீட்டு பெண்கள் அப்படின்னு. இப்ப நம்ம என்ன கேக்குறேன்னா, அது எப்படிங்க ஏமாத்தி ஒருத்தரை கல்யாணம் பண்ண முடியும்? நம்ம வந்து ஒரு பொதுமக்களா இந்த கேள்வி வந்து இந்த இயக்குனர் ரஞ்சித்தை நோக்கி நம்ம கேட்கிறோம். அது காதல்ங்கிறது வந்து ஒரு பொதுவான விஷயம். அது வந்து எப்படின்னா ஜாதி பார்த்தோ மதம் பார்த்தோ எது பார்த்து வராது. காதலுங்கிறது ஒரு இயற்கையான ஒரு விஷயம். அதை செயற்கையால யாரும் செய்யவே முடியாது. அது அப்படியே அது போல் நடந்தாலும் அதை வந்து அந்த பெண்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? ஐபோனை பார்த்தா விழுந்துருவாங்க, ஆஹ் பெரிய காஸ்ட்லியான பைக்கை பார்த்தா விழுந்துருவாங்க, கூலிங் கிளாஸ் போட்டா மயங்கிருவாங்க, ஜீன்ஸ் பேண்ட் போட்டா டிஷர்ட் போட்டா மயங்கிருவாங்க. டேய், எந்த அளவு கூட மட்டமான ரகமா இருக்கு உங்க புத்தி. இதெல்லாம் பேசுறாருல இந்த ரஞ்சித்து, இவர் எத்தனை கல்யாணம் பண்ணாருன்னு உங்க எல்லாத்துக்கும் தெரியுமா? போய் முதல்ல அதை பாருங்க. முதல்ல முதல்ல ஒரு கல்யாணம், அப்புறம் டைவர்ஸ், திரும்ப இன்னொரு கல்யாணம், திரும்ப அதை டைவர்ஸ், திரும்ப இப்ப மொத பொண்டாட்டியோட. நாடக காதலினுடைய தந்தை இவர் தான், சரிங்களா? ஊருக்குதான் உபதேசம், ஆனா இவங்க என்ன வேணா பண்ணுவாங்க. எதுக்கு இவனுங்களா அப்படி கதறானுங்கன்னா, இன்னைக்கு இந்த சாதி மறுப்பு திருமணம் என்பது மிக ஒரு சாதாரணமான விஷயமாக மாறிட்டு இருக்கு. அது இந்த மாதிரி சாதியை வச்சு பிழைப்பு நடத்துற, சாதியை வச்சு பிச்சை எடுக்கிற இது போன்ற நபர்களுக்கு இவன் என்ன, இவங்களோட அடிப்படையே தான். சாதிங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா இவங்களால சோறு திங்க முடியாது, இவங்களுக்கு சில்லறை கிடைக்காது. அதனால இந்த சாதி மறுப்பு திருமணம் எல்லாம் இன்னைக்கு சாதாரணமாயிட்டா நம்ம எப்படி பொழப்பு நடத்துறதுன்னு கொதிச்சு எழுந்து அப்படியே கத்துறாங்க. இல்ல இன்னமும் இன்னைக்கு இந்த சாதி மறுப்பு திருமணம்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கு. அது வந்து இவனுங்களுக்கு பிடிக்கல. பையன் நல்ல பையனா இருக்கானா, பையனுக்கு எந்த கெட்ட பழக்கம் இல்லாம இருக்கா, நல்லா சம்பாதிக்கிறாரா, அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கிறாரா, பொண்ணை கொடுத்துடலாம். ஜாதிங்கிறது இன்னைக்கு பெரிய விஷயமா இல்லை.
இது வந்து நகரங்கள்ல பெரும்பாலும் நடக்குது, ஆனா கிராமங்கள்ல அப்படி கிடையாது. ஒரு சின்ன சின்ன தயக்கங்கள் இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இவனை மாதிரி இருக்க சாதி வெறி பிடித்த சில சொந்தக்காரர்கள். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. எத்தனையோ பெண்கள் வந்து மணமகன் இல்லாம இன்னைக்கு கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. பொருளாதார வசதி இல்லாம எவ்வளவோ பெண்களுக்கு இன்னைக்கு திருமணம் இல்லாம இருக்குது. ஜாதிங்கிற ஒண்ணுதான் தடை. சரி, இவ்வளவு ஜாதி ஜாதின்னு பேசுறாங்களே இந்த அயோக்கிய பயலுக, இவங்க ஏதாவது ஒரு இவங்க சாதியிலே ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு பின்தங்கிய குடும்பத்தில் இருக்க பெண்ணை வந்து கட்டிக்குவாங்களா? கட்டிக்க மாட்டாங்க. ஏண்டா, ஒரு பெண்ணிட்ட இருந்து கல்யாணன்ற பேர்ல சொத்து சுகம் பணம் நகைன்னு ஆட்டைய போற நீங்க நல்லவனுங்க. என் உயிரே போனாலும் பரவாயில்ல உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லி காதலிச்சு கல்யாணம் பண்ணி வாழ்றது நாடக காதல்னா, உங்க மூளையை கொண்டு போய் தயவு செஞ்சு கலட்டி ஏதாவது ஒரு டாக்டர்கிட்ட ரிசர்ச் பண்ண சொல்லுங்க. இதுல ஆறு அறிவு தான் இருக்கா இல்ல நாலு அறிவு இருக்கான்னு தயவு செஞ்சு நீங்க பரிசோதிச்சு பார்க்கணும், சரிங்களா? தன்னை நம்பி வந்த பெண் தன் உயிரே போனாலும் பரவாயில்ல, அந்த பெண்ணுக்கு எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு உயிரை விடுறவங்க வந்து நாடக காதல் பண்றாங்களாம். சாதி பார்த்து, மதம் பார்த்து, ஜாதகம் பார்த்து, இதெல்லாம் பார்த்து, அது இல்லாம லட்சக்கணக்கில் பணம், வண்டி, நகை, வீடு, சொத்து, ஏகப்பட்ட விஷயத்த வந்து இந்த கல்யாணங்கிற பேர்ல கொள்ளையடிக்கிற அயோக்கிய பயலுக நீங்க நல்லவனுங்க. எனவே இதை வந்து பொதுமக்கள் தான் பார்த்துக்கணும். இது போன்ற குப்பையெல்லாம் நீங்க தயவு செஞ்சு ஆதரிக்காதீங்க. இது கவுண்டம்பாளையங்கிற படம் வந்து ஒரு குப்பை தான். இந்த படத்தை பார்த்துட்டு வந்து ரெண்டு பூமருங்க வந்து பேசுறாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க திருந்தணும். அந்த அவங்க யாரு? யாரு அவங்க? அந்த அவங்க யாரு? அவங்க திருந்தலைன்னா நாங்க வந்து போர் வாழை எடுப்போம். ஆஹ் இதுதான். அதாவது இந்த ஜாதி ஜாதின்னு பேசுறானுங்களே, இது கடைசியா எங்க போய் நிக்குது? நான் என்ன கேக்குறேன், இந்த இயக்குனர் ரஞ்சித் சொல்றாருல, இந்த கொலை இந்த ஆணவ கொலையை ஆதரிச்சு பேசுறாருல, இந்த ஆணவ கொலை பண்றவங்களோட குடும்பத்துக்கான செலவை நான் பாத்துக்குவேன்னு சொல்ல முடியுமா அவனால? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்க சிறை சென்று அவங்களோட வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவங்க நாசமா போயிருவாங்க. ஆனா இவனுங்க இந்த மாதிரி விஷயத்த பேசி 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 இவனுங்க சில்லற காசு பொறுக்கிறதுக்கு, வயிறு வளர்க்கறதுக்கு ஏதோ ஒரு அப்பாவிகளை தூண்டி விட்டு இவனுங்க குளிர் காய்வானுங்க. இதுதான் இவனுங்களோட அரசியலே தவிர உண்மையாகவே இவர்கள் வந்து பெண் மீது அக்கறை கொண்டவர்களா என்று பார்த்தா ஒரு மயிரும் கிடையாது. இவ்வளவு வேக்கான பேசுற விளக்கெண்ண இவன் இந்த பொள்ளாச்சி சம்பவத்துக்கு புடுங்கி போட்ட ஒரு ஆணி என்ன? இதை பத்தி பேசியிருப்பானா முதல்ல? இந்த சம்பவம் நடந்த போது இவன் எங்க இருந்தான் முதல்ல? உண்மையான நாடக காதல்ங்கிறது இந்த பொள்ளாச்சி சம்பவம் தானே. அந்த வீடியோக்களை இப்ப பார்த்தாலும் நமக்கு பதறும். அடிக்காதீங்க, பெல்ட்டால அடிக்காதீங்க அப்படின்னு இருநூறு பெண்கள் சீரழிக்கப்பட்டாங்க.
இன்னைக்கு இந்த நாடக காதல் நாடக காதல் கதர்ல எந்த பயலாவது அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை கண்டிச்சோ அந்த பொள்ளாச்சி சம்பவத்தை பத்தியாவது பேசியிருப்பானுங்களா? ஒன்னும் பேசல. ஏதோ இன்னைக்கு வந்து இந்த நாடக காதல்னு பேசுனா ஏதோ சில்லறை கிடைக்குது, அது ஏதோ தேட்டருக்கு எவனும் வரல போல இருக்கு, அதனால பிரஸ் மீட்ல எதையாவது நம்ம சர்ச்சையா பேசி விட்டா ஏதோ ஒரு ஜாதி வெறி பிடிச்சவன் குடும்பத்தோட வந்து நாலஞ்சு பேர் பார்த்துட்டு போவான், நமக்கு சில்லறை காசு கிடைக்குன்னு இந்த பேச்சை பேசிக்கிட்டு இருக்கான். எனவே தமிழக அரசுக்கு நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான், இவர் வந்து இந்த ஆணவ கொலையை ஆதரித்து பேசுகிறார், இவரை நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் இது போன்ற பேச்சுக்களை அவர் நிறுத்திக் கொள்வார் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.